ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடிகர் dhanush அவர்கள் கேரவனில் எப்படி நடந்துக்கிடுவாருன்னு நடிகை amala paul சமீபத்தில் ஒரு பேட்டியில் ஒரு சுவாரஸ்யமான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க. அது என்ன விஷயங்கிறத நாம் அந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். தமிழ் சினிமாவின் டாப் ஹீரோவாக நடிகர் dhanush அவர்கள் இருந்துட்டு வராரு. அவருடைய படமான குபேரா படம் வருகிற 20ஆம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துக்கான ப்ரொமோஷனில் அவர் தீவிரமாக ஈடுபட்டு வராரு. இந்த படத்தில் நடிகர் ராஷ்மிகா மந்தனா மற்றும் நடிகர் நாகார்ஜுனா நடிச்சிருக்காங்க. இந்த படத்துக்கு அப்புறம் அவருடைய அடுத்த படமான இட்லி கடை படத்தில் நடிச்சிட்டு வந்துகிட்டு இருக்காரு. இந்த படமும் அடுத்த 4 மாதங்கள் கழித்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த சமயத்தில் நடிகர் dhanush அவர்களின் முக்கியமான படமான வேலையில்லா பட்டதாரி படம் அவருடைய 25வது படமாக இருந்துச்சு. இந்த படம் அவருக்கு தமிழ் சினிமாவின் பிளாக் பஸ்டர் மூவியாக அமைஞ்சிச்சு. இந்த படத்தில் நடிகையாக நடித்தவங்க தான் நடிகை amala paul. அவங்க சமீபத்தில் ஒரு பேட்டியில் அந்த படத்தில் நடந்த சுவாரஸ்யமான விஷயத்தை சொல்லியிருக்காங்க. அது என்னென்னா, கேரவனில் எப்போதுமே நடிகர் dhanush, நடிகர் amala paul எல்லாரும் சேர்ந்து தான் லஞ்ச் சாப்பிடுவாங்க. அப்போது dhanush அவர்கள் பார்க்க ஒல்லியாக தான் இருப்பார். ஆனால் நிறைய சாப்பாடு சாப்பிடுவார். அவர் குறிப்பாக சைவ உணவு வந்து அதிகமாக சாப்பிடுவார். அசைவ உணவை பொறுத்த வரைக்கும் முட்டை மட்டும் அதிகமாக எடுத்துக்கிடுவார். ஏன்னா அதுதான் அவருக்கு பிடிச்சமான உணவும் கூட. இப்படி இருக்கையில் சாப்பிடும்போது அவருக்கு டிவி பார்க்குற பழக்கம் இருக்குது. அந்த டிவியில் பெரும்பாலும் காமெடி சீன்ஸ் தான் பார்ப்பார். அந்த காமெடி சீன் நடிகர் கவுண்டமணி சாரோட காமெடியாக தான் இருக்கும். ஏன்னா அவர் கவுண்டமணி சாரோட தீவிர ரசிகர். அதனால் நடிகர் dhanush அவர்களுக்கு சாரோட காமெடினா ரொம்ப பிடிக்கும்னு நடிகை amala paul பேட்டியில் சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் தற்போது ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு. இந்த வீடியோ சம்மந்தமான கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அப்படி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.